மொழியினுடைய சிறப்பையும் தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டு வளத்தையும் பிற மாநிலங்களும் அல்லது பிற நாடுகளிலும் தெரிந்து கொள்ளக்கூடிய வசதிக்காக பிற மாநிலங்களில் தமிழ் இருக்கைகளையும் அதே போல் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களிலே தமிழ் இருக்கைகளையும் ஏற்படுத்தி கொள்வதற்கு சில அரசாணைகள் வெளியிடப்பட்டன. அந்த அரசாணையினுடைய எண் என்னவென்றால், வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களிலே தமிழ் இருக்கை பயன்படுத்துவதற்கு 50 லட்சம் நிதி ஒதுக்கீடு முதன் முதலாக பயன்படுத்தப்பட்டது. அரசாணை 1 D எண் 60 தமிழ் வளர்ச்சி பண்பாடு மற்றும் அறநிலைத்துறை தவ 1-1 துறை நாள் 17/7/1998 50 லட்சம் வழங்கி முதன் முதலாக மலேசிய பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கை ஏற்பாடு செய்யப்பட்டது. அதே போல் வெளி மாநிலங்களிலே தமிழ் இருக்கை அமைக்கும் அரசாணை என்பது அரசாணை 2 D எண் 8 தமிழ் வளர்ச்சி பண்பாடு மற்றும் அறநிலை தவ 1 1-1 துறை நாள் 5/6/1998 12 லட்சம் அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்து பிற மாநிலங்களில் உள்ள பல்கலைக்கழகங்களில் தமிழ் இருக்கை செய்யப்பட்டு தமிழ் ஆய்வுக்கு வித்திடப்பட்டது. அங்கு இந்த நிதி ஆதாரத்தை வைத்துக்கொண்டு தமிழ் மொழியினுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் மொழியினுடைய சிறப்பையும் பிற மொழிகளுடைய தாக்கத்தையும் அல்லது பிற மொழிகளுக்குள் தமிழ் கொடுக்கக்கூடிய தாக்கத்தையும் ஆய்வு செய்வதற்காக தான் இந்த வெளி மாநிலங்களிலேயும் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களிலும் தமிழ் இருக்கையை வைத்துக் கொள்வதற்கு தமிழக அரசாணை ஈடுபட்டது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது தமிழ் ஆட்சி தமிழில் இருக்கக்கூடிய முக்கியமான வினா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.